Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ வந்துட்டு நம்ம செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த ஒரு வீடியோ. பௌர்ணமி எப்பயுமே நம்ம விரதம் அப்படிங்கிறதுனால நம்ம அன்றைய நாளில் வந்துட்டு என்ன வழக்கமாக செய்வோமோ, அதாவது வெள்ளருக்கு விநாயகருக்கு வழிபாடு, அப்புறம் குலதெய்வ வழிபாடு, அது எல்லா வெள்ளிக்கிழமையுமோ இல்லை வெள்ளி செவ்வாய் நம்மளால் எப்போல்லாம் வந்து பூஜை ரூமை வந்து திறந்து நம்ம பூஜை பண்ணுறோமோ அப்போ எல்லா நாட்களிலுமே அந்த குலதெய்வ சொம்போல் இருக்க அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம மாற்றிடணும். அப்புறம் எப்பயும் போல் அம்மாவுக்கு வந்துட்டு நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் புதுசாக வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு அலங்காரம், அவ்வளவுதான். இது எப்பயும் பௌர்ணமி நாட்களில் நாம் பண்ணுற ஒரு வழிபாடு தான். என்ன எக்ஸ்ட்ரா ஒன்று அப்படின்னா கொஞ்சம் வெரைட்டி ரைஸ் செய்கிறது. இது கூட இப்பப்போ நான் வந்து எடுத்து செஞ்சது தான். இல்லைன்னா நம்ம வந்து விரத நாட்களுக்கு பண்ணுவோம் இல்லைங்களா, சாதம், சாம்பார், கூட்டு பொரியல், அப்புறம் வந்து வடை பாயாசம், அந்த மாதிரி தான் செய்கிறது. பசங்களும் வீட்டில் இல்லை, நானும் இவரும் மட்டும்தான். நான் என்ன சமைக்கிறதுனே எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருக்கு சமைக்கிறதுங்கிறது இந்த கல்யாணம் புதுசில் தானே சமைச்சிருப்போம். அதுக்கடையில் இப்போ ரொம்ப நாள் ஆகிடுச்சு நானும் இவரும் வந்து ரெண்டு பேருக்கு மட்டும் குட்டி குட்டியாக சமைச்சி. இருந்தாலுமே ஒரு 2 டம்ளர் சாதம் வச்சு அதை பிரித்து இந்த மாதிரி நான் செஞ்சேன். என்னென்ன சாதம் அப்படின்னா சாம்பார் சாதம், அப்புறம் லெமன் ரைஸு, அப்புறம் மிளகு ஜீரகம் சாதம் வந்து பண்ணேன். என்னடா இன்னொரு ஒரு சாதம் பண்ணுறதுன்னு குழம்பிட்டு இருக்கப்ப சரி மிளகு ஜீரகம் எப்பயுமே பொங்கலுக்கு ரசத்துக்குன்னு நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, டக்கு டக்கு டக்குன்னு தாளித்து கொட்டிட்டு வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாம் போட்டுட்டு கடைசியாக வந்து அந்த இறக்குறப்போ மிளகு ஜீரகத்தூள் போட்டு சாதத்தை கொட்டி கிளறுவோம். குழந்தைங்களுக்கு வந்து இது செஞ்சு கொடுத்துருப்போம். ரொம்ப நாள் கழித்து அந்த சாப்பாடு சாப்பிட்டேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. சாம்பார் சாதமும் சூப்பராக இருந்தது. மணிமாமாவுக்கு வந்துட்டு லெமன் ரைஸ் பிடிக்கவே செய்யாது, ஆனால் அவரே அன்றைக்கி அதை நிறையா போட்டு சாப்பிட்டாங்க. எல்லாத்துக்குமே வந்து பொருத்தமான ஒரு சைட் டிஷ்னால் உருளைக்கிழங்குங்கிற மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிட்டேன். சிஸ்டர் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க எவர் சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட ஒரே ஒரு வெள்ளிக்கிண்ணம் தான்ப்பா இருக்குது. ஏன்னா மாமனார் இறந்துட்டதுனால இலை போட்டு படையல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. நம்ம எதுவும் செய்யாமலும் இருக்க முடியல. அதனால் இது புது பாத்திரம் தான். எப்பயும் போல் அம்மாவுக்கு வந்து சூப்பராக மல்லிகைப்பூ மாலை போட்டாச்சு. அப்புறம் எல்லா சாமிக்குமே அழகாக குட்டி குட்டியாக பூவெல்லாம் நறுக்கி பூ வந்து போட்டாச்சு. எல்லாமே ரொம்ப நிறைவாக இருந்தது அன்றைக்கி. எப்பயுமே டக்கு டக்கு நின்றுட்டு ஒரு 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 ஃபார்மேட்டாக வந்து வேண்டுவோம் இல்லைங்களா. எப்பயுமே போய் நின்னோம்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வார்த்தைகள் தான் சொல்லி வேண்டுவோம். அதே மாதிரி இல்லாமல் அன்றைக்கி ரொம்ப நேரம் நின்று மனசுருக என்னமோ ரொம்ப நேரம் நான் நின்றுட்டே இருந்தேன், வேண்டிகிட்டே இருந்தேன். சில அழுக கூட வந்துச்சு நிறைய காரணங்களால், சில உறவுகளால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு இல்லையா மனசுக்கு. என்னமோ எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு கலவையான ஒரு உணர்வாக இருந்தது அன்றைக்கி. பசங்களும் இல்லை, நான் மட்டும்தான் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்ததுனால எனக்கு எல்லாம் கலந்த ஒரு கலவை சாதம் அங்கே தட்டில் இருக்கிற மாதிரி என் மனசும் அன்றைக்கி இருந்தது. கொஞ்சம் சந்தோஷமாகவும் நான் இருந்தேன். இங்கே பாருங்கள் என்னோடய மணி பிளான்ட் செடி. இது மொட்டை மாடியிலேருந்து தூக்கிட்டு வந்து இப்படி ஜன்னலை கட்டி வச்சுருக்கேன் கம்பி போட்டு. ஏன்னா நல்ல பெரிய தொட்டியில் வந்துட்டு நல்லா அருவி மாதிரி இந்த மாதிரி அப்படியே வழிஞ்சு வர்ற மாதிரி தொட்டியே மறைச்ச மாதிரி இருந்தது. போன மே மாதம் வந்து அதை நான் இழந்துட்டேன். அந்த வெயிலில் வந்து பார்க்காம விட்டு விட்டு கருகி கருகி கருகியே போயிடுச்சு அந்த செடி. அதனால் இந்த சீசனுக்கு இந்த செடியை விட்டுறக்கூடாதுன்னு தூக்கி கொண்டாந்து கீழே வச்சுருக்கேன். நல்லா துளுத்து வருது. வாசலில் இருக்க அம்மாவுக்கு தீபதூபம்லாம் காட்டிடலாம். இப்போ ஓரளவுக்கு என் பசங்க மாதிரி கொஞ்சம் பெரிய பசங்களாம் இருக்கிறவங்கலாம் எங்கள் அம்மா வீட்டுக்கோ இல்லை மாமியார் வீட்டுக்கோ இல்லை நம்மளை விட்டு பிரிஞ்சு இந்த மாதிரி ஊருக்கு போயிருக்கப்ப உங்களோட மனசு எப்படி இருக்கும் எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அதாவது முதல் ஒரு 2 நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறத்துல இருந்தெல்லாம் காலைல எந்திரிச்சோடனே ஒரு மாதிரி பக்குன்னு இருக்கும், என்னடா ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்புறம் வந்து எப்படா வருவானுங்கன்னு தோணுது. ஏன் அப்படின்னா தனியாக இருக்கப்போ ஒரு ஃப்ரீயாக இருந்தோம், எங்கேயாவது வெளியில் நின்று பேசணும், இல்லை கோயிலுக்கு போகணும், ஏதோ ஒரு பிஸியாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம லைஃப்பில் நடந்ததே கிடையாது. தனியாக இருக்கிறதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் வீட்டுக்குள்ளே நடக்குது இல்லையா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தலைக்குள்ளே ஓடி ஓடி நான் பைத்தியமாகவே ஆகிடுவேன் போல இருக்குது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நமக்கு என்னடா குறை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஒரு சிம்பிளான ஒரு உதாரணம், நான் இந்த வீடு கட்டுறப்ப வாசலில் வந்து ஒரு வேப்ப மரம் வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் வேப்ப மரம் மேலேருந்து அப்படியே பட்டு அப்படியே கருகிக்கிட்டே வருது. காலையில் எந்திரிச்சு வாசல் கழுவுறப்ப அங்கே பார்க்குறப்பே ஒரு மாதிரி பக்குன்னு இருக்குது. சில சமயம் அழுகையாக வருது. ஏன் இந்த மாதிரி என்னை காப்பாற்றுங்கன்னு தானே நான் உங்களை வந்து இப்படி இங்கே வந்து நட்டு வச்சேன், ஏன் இப்படி என்னை விட்டுட்டு போகிறீங்கன்னு எனக்கு தோணுது. நிறைய பேர் எங்கள் பக்கத்து வீட்டில் செல்வி அக்கான்னு இருக்காங்க, அவங்க எனக்கு அம்மா மாதிரி. அவங்க சொன்னாங்க, விடுடா இது வந்து கண் திருஷ்டி இந்த மாதிரி வந்து காட்டி கொடுக்குது, மேக்ஸிமம் கழிச்சிட்டோம் மரத்தெல்லாம், நீ வேண்டிக்கோ, அது வந்து துளுத்தா வரட்டும், இல்லைனா வந்து வெட்டிட்டு வேறு ஒரு மரம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க அவங்க. முதல் தடவை வந்து இந்த மரத்தை கழிச்சு விடுறப்ப தான் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து கை உடஞ்சிது. இப்போ நான் எதுவுமே பண்ணல, அந்த மரம் இந்த மாதிரி கருகிட்டு வருது. என்ன கஷ்டகாலம் வரப்போதா, இல்லை என் கஷ்டகாலத்தை அவங்க வந்து தாங்கிக்கிட்டாங்களான்னு எனக்கு வந்து தெரியல. ஆனால் வந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்னடா அப்படிதான்ப்பா எல்லாருமே நினைக்கிறாங்க, என்னைய மட்டும்தான் அப்படி எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கா, இல்லை உங்கள் ஒரு ஒருத்தவங்களுக்கும் பர்சனலாக இந்த மாதிரி வந்து அனுபவம் இருக்கான்னு எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால ஒரு 2 தடவை வந்து உப்பு ஜாடி மாற்றிருக்கேன் நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து. பௌர்ணமி அப்படிங்கிறதுனால நிறைஞ்ச நாள் அப்படின்னு உப்பும் கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. சரி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஜாடியெல்லாம் நல்லா கழுவிட்டு நீட்டாக எப்பயும் போல் உப்பெல்லாம் கொட்டி வச்சுட்டு ஒரு சின்ன ஒரு கோலம் போட்டாச்சு. பூஜை பற்றி பேச வந்து என்னென்னமோ பேசிட்டேன், சாரிப்பா. தனியாக இருக்கேன்ல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, அதனால தான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ எங்கெங்கெல்லாம் வந்து ஷேர் ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஒரு சில வீடியோஸ் தான் வைரல் ஆகும். இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் எனக்குன்னு சிஸ்டர்ஸ் இருக்கீங்களா, இதை அவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி தான் நான் பேசியிருக்கேன்.
கண் திருஷ்டிக்காக நீங்கள் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணிக்கோங்கப்பா. என்ன அப்படின்னா ஒரு சூடம் எடுத்து சுற்றி போடுங்க, அது ஒன்று போதும். இல்லைனா வந்து கல்லுப்பு எடுத்து நமக்கு நாமே சுற்றி தண்ணியில் கரைச்சிக்குவோம் இல்லையா, அது ஒன்று பண்ணுங்க. அப்புறம் லெமனை கட் பண்ணி வாசலெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா. பெரியவங்க வந்து ரொம்ப சிம்பிளாக கண் திருஷ்டி போக்குறதுக்காக நிறைய வழிமுறைகள் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வேறு வேறு மந்திரம் மாந்திரீகம் அது இதுன்னு என்னென்னமோ புதுசு புதுசாலாம் வருது. நாம் அதெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பயம். ஆனால் இந்த சுற்றி போடுறதுங்கிறது மிளகா உப்பு இல்லைன்னா முச்சந்தி மண்ணெல்லாம் எடுத்து சுற்றி போடுவாங்களாம். இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக எனக்கு சின்ன குழந்தையிலேருந்து, எனக்கெல்லாம் இப்போ 40 42 வயசு, இதுவே பெரிய வயசு தானே, எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே தெரியும் இதெல்லாம் சுற்றி போடுறதுங்கிறது. அந்த அடுப்பில் போட்டோன்னே படபட படபடன்னு வெடிக்கும். சில சமயம் மிளகா வந்து ரொம்ப காரமாக இருமல் தும்மல்லாம் வரும். சில சமயம் அந்த மிளகா வந்து அந்த மாதிரி எந்த இருமல் தும்மல் வராது, கருகியே போயிடும். அந்தளவுக்கு திருஷ்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிற விஷயங்களே யார் கண்ணு படுறாங்களோ படலையோ, நம்ம வந்து யார் பார்க்குறாங்க பார்க்கலங்கிறத தாண்டி இந்த மாதிரி குட்டி குட்டியாக அன்னன்னைக்கு அந்தந்த விஷயங்களை வந்து சரி பண்ணிட்டு முடிச்சிருங்க. சாமி கோயிலுக்கு போயிட்டு நல்லா விளக்கு போடுங்க, அவங்க நம்மளைய பார்த்துக்குவாங்க. நம்ம வேறு யார்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோமோ இல்லையோ, நம்ம இஷ்ட தெய்வத்திட்டையும் நம்ம குலதெய்வத்திட்டையும் எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கணுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ எல்லா விஷயத்தையும் அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள்ட்ட நமக்கு வேணுங்கிறத கேட்டு நம்ம கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அவங்க நம்மளைய கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. இந்த சமையல் வந்துட்டு வியாழக்கிழமை விரதம். புதுசாக நம்ம விரதங்களில் வியாழக்கிழமை விரதம் வந்து சேர்ந்துருக்கு. அது எதுக்காக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கூடிய விரைவில் நான் சொல்கிறேன். கார்த்திகை விரதம் வந்து மிதுனுக்காக எடுக்கிற மாதிரி வியாழக்கிழமை வந்து ராஜாவுக்காக இருக்க சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை வந்து எடுத்த வீடியோ. பூ வந்து ரொம்ப முக்கியமான விரத நாட்களில் தட்டுப்பாடாக போயிடும். வாசல்லையும் பூ இருக்காது சோதனைக்கு. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஒரு கன்னி பூ வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தது. இந்த மாதிரி கம்மியாக இருக்க நாட்களில் குலதெய்வத்துக்கு ஒரு 2 பூ, அம்மாவுக்கு ஒரு 2 பூ, அப்புறம் விநாயகருக்கு முழுமுதற் கடவுள் இல்லையா, அதனால் அவருக்கு ஒரு 2 பூ. யார் அன்றைக்கி ஸ்பெஷல் பேபியோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பூ வச்சிடுறது. பூ இல்லை அப்படிங்கிறதுனால மனசு வருத்தப்படாதீங்க. பூவே இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களால் என்னென்ன செஞ்சு சாமி கும்பிட முடியுமோ செய்யுங்க. நிறைஞ்சி விளக்கேற்றினாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.